கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்திய
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்திய திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நாடார் சமுதாயத்தை பிளவுபடுத்திய
நாடார் சமுதாயத்தை பிளவுபடுத்திய கருணாநிதியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கருணாநிதியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம்.
திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம்.
பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்திய திருச்சி சிவாவை
பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்திய திருச்சி சிவாவை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு,
திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாடார் சமுதாய போராட்டம்
நாடார் சமுதாய போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உத்தம தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை இழிவாக பேசிய திருட்டு முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் எங்கள் ஐயாவை தவறாக பேசுறதை கண்டித்து இன்று நாடார் விழிப்புணர்வு பேரவை சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழிகாட்டுதல் குழு தலைவர் அவர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி மாவீரன் கராத்தே செல்வனுடைய சகோதரன் ஜெனிஸ் நாடார் அவர்களையும், மாநில பொருளாளர் கேபிள் குமார் என்று போற்றப்படக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் அவரையும், எனது அன்பு மருமகன் கற்பட்டி ஏஞ்சல் கற்பட்டி சொல்ல ஏ கற்பட்டி ராஜா என்ற ராஜா அவர்களையும், மற்றும் எங்களோட வந்திருக்கக்கூடிய இந்த அண்ணா இந்த இந்த இதை வந்து சிறப்பிக்க வருகை தந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி அவர்களையும் நாங்கள் அன்போடு நாடார் விழிப்புணர்வு பேரவை சார்பாக வரவேற்று கருத்துக்களை நாடார் விழிப்புணர்வு பேரவையினுடைய வழிகாட்டு குழு தலைவர் எங்களுடைய அன்பு சகோதரர் ஈரா அச்சுதன் நாடார் அவர்கள் உங்களுக்கு வழங்குவார்.
நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு தம்பி நாடார் விழிப்புணர்வு பேரவையினுடைய நிறுவனர் சிங்கை முருகன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பண்ணன் பரமசிவன் நாடார் அவர்களே, செல்வின் நாடார் அவர்களே, எட்வின் நாடார் அவர்களே மற்றும் விழிப்புணர்வு பேரவையினுடைய நிர்வாகிகளே, பெரியவர்களே, கராத்தே செல்வின் நாடாருடைய போர்ப்படை தளபதிகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து என் என்னுடைய காலதாமதத்தால் உங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறது. தவறாக எண்ண வேண்டாம். நான் நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வர வேண்டியது. நாலு மணிக்கு புறப்பட்டாலும் இடையிலே மழை இதெல்லாம் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் சிறிது காலதாமதமாகிவிட்டது. இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே மிகவும் தேவையான ஒரு நிகழ்ச்சியை தம்பி முருகன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி கொண்டு இங்கு இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தினுடைய பொதுமக்கள், நாடார் விழிப்புணர்வு பேரவை, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, நாடாருடைய அமைப்புகள், பேரவையினுடைய அமைப்புகள் எத்தனையோ இருக்கிறது. அவர்களையெல்லாம் பார்த்து நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது, இங்கு இருக்கக்கூடிய உணர்வு மிக்க நாடார்கள், ரோஷம் உள்ள நாடார்கள், மானம் உள்ள நாடார்கள், வெக்கம் உள்ள நாடார்கள், இதெல்லாம் நிலைநாட்டக்கூடிய நாடார் சமுதாயத்துடைய மக்கள் சிறிதளவே இருந்தாலும் அவர்களை நான் பாராட்டுகிறேன். காரணம், நாடார் சமுதாயம் வெக்கத்தை மானத்தை இழந்து சரியாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. நம்மை பிரித்தது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த சமுதாயத்தை பிரித்து ஆள்வது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நம்ம எல்லாம் பிரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு குமரி மாவட்டத்தினுடைய நாகர்கோவிலுடைய தேர்தலிலே கருணாநிதி என்ற ஒரு பெரிய மனிதர், அயோக்கியன்னு சொல்லுவாங்க, அவர் பெரிய மனுஷன். அப்படிப்பட்ட அந்த பெரிய மனுஷன் தான் நம்ம எல்லாம் பிரிச்சாரு. ஒரு காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இங்கே கள்ளிக்குளம் திருவிழா நடக்க போகுது. அந்த கள்ளிக்குளம் திருவிழாவுக்கு வந்து வரக்கூடிய விருந்தினர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் திருநாறு பூசியிருப்பான். அவ்வளோ பேரும் கூப்பிடுறது, அங்கே சிலுவை போட்டிருக்கிறவன் கூப்பிட்டுருவான். அந்த வீட்டில் ஒரே இடத்துல அங்கே மெழுகுவர்த்தியை வைத்து ஜெபம் பண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள், வாழைத்தாரை வைத்துக் கொண்டு குத்துவிளக்கேற்றி வணங்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த நாடார் சமுதாயத்தை கேடுகட்ட ஜென்மமான கருணாநிதி இரண்டாக பிரித்தார். எப்படி பிரித்தார்னு தெரியுமா உங்களுக்கு? இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஜெயித்த காமராஜரை தோற்கடித்தவர் தோற்கடித்தவர் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள். காமராஜர் சாகும்போது காங்கிரஸ் கட்சி இல்லை, காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸ் என்ற கட்சியிலே தானே இருந்தார்.
அவங்க இன்னும் இப்பவுமே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் அவர்களை தோற்கடித்தது இந்திரா காங்கிரஸ் என்ற இண்டிகேட் காங்கிரஸ். அவர்கள் எப்படி தோற்கடித்தார்கள் என்று தெரியுமா உங்களுக்கு?
நாளைக்கு காலைல இப்ப
கருணாநிதி என்ன பேசினார் என்று தெரியுமா? இன்னைக்கு திமுக காரன் கூட காமராஜரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ஆனா அன்றைக்கு காமராஜ் அன்றைக்கு இந்த நாடார் சமுதாயத்தை பிளவுபடுத்தி நாடார் சமுதாயத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர் கருணாநிதி தான். எப்படி தெரியுமா? அன்றைக்கு இருந்த சூழ்நிலையிலே அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் நின்ற அந்த வேட்பாளர் பெயர் விக்டர். அந்த விக்டர் காமராஜர் அவர்களை ஏற்றி நிற்கிறார். அப்படி ஏற்றி நிற்கும்போது இந்த இன்றைக்கு பிரச்சாரத்துக்கு வருகிறார்கள். இந்திரா காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து அன்றைக்கு கூட்டணி வைத்து அந்த தேர்தலை போட்டி போடுகிறது. அப்படி போட்டி போடக்கூடிய நேரத்திலே அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த கருணாநிதி சொல்கிறார், என்ன சொன்னாருன்னு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே மக்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு வந்த நாடார் வேண்டுமா அல்லது சொந்த நாடார் வேண்டுமா? கேட்டவன் கருணாநிதி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வந்த நாடார் வேணுமா சொந்த நாடார் வேண்டுமா? நமக்குள்ளே பிளவை ஏற்படுத்துகிறார். காரணம், குமரி மாவட்டத்திலே கிறிஸ்தவ பெருமக்கள் வாழ்கிறார்கள். ஆகவே அங்கே இருக்கக்கூடிய நாடார் வேணுமா, வந்த நாடார் காமராஜர் என்ற இந்து நாடார் வேண்டுமா என்று பிளவுபடுத்தியவன் கருணாநிதி. அதனால இன்னைக்கு சிவா போல அயோக்கிய எல்லாம் பேசிட்டு இருக்கான். அது மட்டுமா, அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு வந்த நாடார் வேண்டுமா இந்து வந்த சொந்த நாடார் வேண்டுமா என்று கேட்ட கருணாநிதி அதற்கு அடுத்தபடியாக சிவகாமி மகன் வேண்டுமா மேரி மகன் வேண்டுமா கேட்டவன் கருணா இல்லை என்று எவனா சொல்ல சொல்ல அன்னை கேட்டவன் கருணாநிதி. மேரி மகன் வேண்டுமா சிவகாமி மகன் வேண்டுமா என்று கேட்டு அன்றைக்கு இந்த நாடார் சமுதாயத்திற்குள்ளே பிளவை ஏற்படுத்தியது கருணாநிதி. அந்த வழித்தோன்றல் தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கான். இன்னைக்கு பேசிட்டு இருக்கான், சிவா பேசியிருக்கான், காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டார் அப்படின்னு. நான் பர்னிச்சர் கடை வச்சிருக்கேன், எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கேன். ஏசி இந்தியாவுக்கு எப்போ வந்து உங்களுக்கு தெரியுமாடா? திமுக காரங்களை பார்த்து கேட்கிறேன், ஏசி இந்தியாவுக்கு எப்போ வந்து உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்டோ ஏசி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்பிளிட் ஏசி வந்தது. இவர் சொல்லுகிறார்கள், அவர் போகக்கூடிய சுற்றுலா மாளிகைகளை எல்லாம் நாங்கள் விண்டோ ஏசி ஸ்பிளிட் ஏசி வச்சிருந்தோம் அப்படின்னு கருணாநிதி சொன்னதாக சொல்றான். நான் கேட்கிறவங்கள பார்த்து, காமராஜர் இறந்தது எப்போ? அக்டோபர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு. அவர் இறந்து நான்கு ஆண்டு காலம் கழித்துதான் ஏசியை இந்தியாவுக்குள் அறிமுகமாகிறது. அவர் இறந்து பத்து வருடம் கழித்து தான் ஸ்பிளிட் ஏசி என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு வீட்டில் வச்சிருக்கோமே அந்த ஏசி உற்பத்தி, அந்த ஏசி வருது இந்தியாவுக்கு. அப்ப ஏசியே இல்லாத காலத்துல கருணாநிதி சொல்றான், எம்ஜிஆர் கருணாநிதி சொல்றான், அன்றைக்கு காமராஜருக்கு ஏசி வச்சு கொடுத்தது நான். ஏண்டா ஏசியே இல்லாத ஒன்றை போய் நீ எப்படி வச்சு கொடுக்க முடியும்? அதையும் சொல்றான் சிவா சொல்றான். இன்னைக்கு வாட்ஸ்அப்லாம் போட்டு விட்டுருக்கான்.
திருச்சி சிவா தான் சொல்றான், அவர் ஏசி இல்லாம உறங்க மாட்டான். அவர் ஆலமரத்தடியில் படுக்கக்கூடிய ஆள்டா. காமராஜர் ஒரு நார்கட்டில் படுப்பாரு. நேரு வரும்போது நேருவும் அவர் இருக்கும்போது மாளிகைக்கு உள்ள அங்கே காமரா மாளிகைக்குள்ள நேருவும் சுற்றுலா மாளிகைக்குள்ள நேருவும் வெளியிலே காமராஜரும், வெளியிலே காமராஜர் விடக்கு விடக்கூடிய குரட்டை சத்தம் அவருக்கு இடைஞ்சலாக இருக்கிறது. யாருக்கு? நேருக்கு. அந்த அளவுக்கு நம்மால் குரட்டை விடுவார். ஏன்னா பயமில்லாத உடம்பு, வெக்கமில்லாத உடம்பு, யாருக்கு பயப்படணும்? அவர் பாட்டு அசையில தூங்குவார், குரட்டை விட்டு தூங்குவார். இதை நேரு கண்காணித்து அவருக்கு நல்ல படுக்க படுக்க வசதி கொடுங்க. இல்லை இல்லை அவர் படுக்க மாட்டார் அப்படின்னு. ஆளும் அந்த அந்த டிராவல்ஸ் பங்களாலாம் எல்லா ஊர்லேயும் இருக்கும். வள்ளியூரில் இருக்கு, நாகர்கோவிலில் இருக்கு, எல்லா ஊர்லேயும் இருக்கும். அந்த டிராவல்ஸ் பங்களால காமராஜருக்கு என்று ஒரு கட்டிலை போட்டு அவரை படுக்க வைத்து அழகு பார்த்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அப்படிப்பட்ட காமராஜருக்கு நாங்கள் ஏசியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிய திருச்சி சிவாவை வன்மையாக மிக கேவலமாக கண்டிக்கிறோம். ஆனா இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கேன், ஸ்டாலின் வாயை திறந்திருக்காரா? இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் வாயை திறந்திருக்காரா? பெண்கள்லாம் கேட்கணும், நீ காமராஜர் பத்தி இழிவா பேசுற, அதை கேட்க நீ யாருடா? அவரை இழிவா பேசுறதுக்கு நீ யார் அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேட்டிருக்கணும். ஆனா ஸ்டாலின் இதுவரைக்கும் தமிழ்நாடே கொந்தளி கொந்தளிச்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரா? காமராஜரை இழிவாக பேசிய சிவாவை இதுவரைக்கும் பெருந்தலைவர் காமராஜரை இழிவாக பேசிய சிவாவை அவர் கண்டித்திருக்கிறாரா? ஏதாவது சொல்லியிருக்கணும்ல. நீ வாயுது உன்னை பத்தி எல்லாரும் எவ்வளவு தவறா நினைக்க, நீ சொல்லியிருக்கணும் வேண்டாமா? ஸ்டாலின் அவர்களே, சிவா பேசியது தவறு, இந்த நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியது தவறு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டாலின் வாயை திறந்து பேசியிருக்காரா? கிடையாது. அதே போல காங்கிரஸ்காரன் காமராஜருடைய படத்தை வச்சுட்டு இருக்கிறான். காமராஜரை கொன்னவனே காங்கிரஸ்காரன் தான், நான் சொல்றேன், ஆதாரத்தை நான் காட்டுறேன். இந்திரா நெருக்கடி நெருக்கடி நிலையை கொண்டு வந்த போது அந்த நெருக்கடி நிலையிலே காமராஜர் அப்படியே படுத்து விட்டார் நாலு மாசமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி இந்தியா முழுவதும் நெருக்கடி நிலைமை கொண்டு வரப்படுகிறது. அந்த நெருக்கடி நிலைமை கொண்டு வரக்கூடிய காலகட்டத்திலே காமராஜர் அப்படியே அசந்துட்டார். இந்திரா காந்தி நம்ம தான் கொண்டு வந்து அவன் இன்னைக்கு அவன் பேயாட்டம் ஆடுதாலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்தவர் தான். நாலு மாசம் படுத்து தூங்கு படுத்தவர் தான், வீட்டை விட்டு வெளியவே வரல. ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல படுத்தவர் அவருடைய இல்லத்தை விட்டு வெளியே வரல. அவர் ஒரே ஒரு தடவை வெளியே வந்தார். எப்போ வந்தார் தெரியுமா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதற்காக அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செல்கிறார். அக்டோபர் ஒன்று சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த நாள். அங்க போனோடனே சிவாஜி கணேசன் கை ஓடல கால் ஓடல. நடிகர் திலகம் சொல்ற, ஐயா நீங்க எப்படி இங்க வந்துட்டீங்கன்னு. உனக்கு வாழ்த்து சொல்லதாப்பா வந்தேன்னு. ஐயா நான் தான் நேரில் வந்துடுவேன் அப்படின்ட்டு. இல்லப்பா நான் உனக்கு சொல்லதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு போய் மறுநாள் வைரவனை பார்த்து வைரவா விளக்கை அணைத்து விட்டு செல் எப்படி என்று அவருடைய உதவியாளர் பார்த்து சொல்லிவிட்டு சென்றவர் தான் காமராஜர். அதோடு மரணமடைந்தார். ஸ்டாலின் அவர்களே, இதுவரைக்கும் நீங்க ஏதாவது வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்களா? அல்லது காங்கிரஸ் கட்சிக்காரருடைய நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்து கொண்டு இதுவரைக்கும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார்களே, அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறீர்களா? அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறீர்களா? இல்லை உனக்கு மானம் வெக்கம் ரோசம் சூடு சொன்ன இருக்கும்னா நீ வெளியே வாடா. அயோக்கிய போயிட்டு போயிருக்கே, நீ வெளியே வர வேண்டியதானே. திமுக கடை இருந்துட்டு அவன் சாப்பிட்ற நீ சாப்பிட்ற சாக்கடையே தேவையா உனக்கு? பெருந்தலைவர் இல்லாத காங்கிரஸ் கட்சி நாட்டில் உண்டா? ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் கடைசி வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சியில் இல்லை. சிண்டிகேட் என்ற பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் எல்லாம் இருந்தார். அன்றைக்கு உலக இந்தியாவிலே மதிக்கத்தக்க தலைவராக பெருந்தலைவர் காமராஜரும் ஆந்திராவுடைய நிஜலிங்கப்பாவும் சஞ்சீவி நீலம் சஞ்சீவ் ரெட்டியும் இருந்தார்கள். அந்த வழியிலே தான் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார்கள். காமராஜரை பற்றி பேசுவதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை, அருகதை இல்லை. அப்படிப்பட்ட நாய நாயை போல நீ சிவா இதுவரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்கேடா? ஏன் இல்லை என்ன அர்த்தத்தால் பேசுன? காமராஜர் பற்றி பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? நீ யாரு? நீ எப்போ வந்த அரசியலுக்கு? ஏ உன் மகன் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? சூர்யா கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? அவன் பேசுறான்டா இன்னைக்கு பெருந்தலைவரை பத்தி. ஆனா சிவா வெக்கம் இல்லாம மானம் இல்லாம நீ பேசியிருக்க. ஆனா இந்த நாடார் சமுதாயம் எப்பவும் அப்படி இருக்காது. இதே போல இனிமே இனிமேல் எப்பவும் இருக்க மாட்டாங்க. இந்த நாடார் சமுதாயம் இன்றைக்கு விழிப்பு கொண்டு விழிப்புணர்வு கொண்டு விட்டது. அதுவும் திருச்சி சிவாவினுடைய இந்த செயலால் நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். வரக்கூடிய காலகட்டங்களிலே நாடார் சமுதாயத்தை பழித்து பேசிய திமுக, அதனுடைய தோழமை கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் மற்றும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் அதற்கு ஆதரவு கிடையாது என்று தமிழகம் முழுவதும் ஒரு முடிவு எடுத்து விட்டோம். நிச்சயமாக நீங்கள் தோற்பது உறுதி. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் கண்டிப்பாக தோற்பீர்கள். நாடார் சமுதாயம் ஒரு மூன்று கோரிக்கை வச்சுக்குது. என்ன கோரிக்கை வச்சிருக்கேன்னு தெரியுமா? எங்களை பொறுத்தவரை இந்த சமுதாயத்தை பழித்து பேசிய திமுகவுக்கு வாக்களிப்பது இல்லை. அதே போல எங்களுக்கு மூணு மொழி கொள்கை வேணும், மும்மொழி கொள்கை வேணும். ஏன்னா நாடார் சமுதாயத்தில் உள்ள மக்கள்லாம் அதிகம் பேர் வியாபாரம் பண்ணக்கூடிய மக்களாக இருக்கும். இந்த வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மொழியெல்லாம் நாங்கள் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே போல் அடுத்த மாநிலங்களாக இருக்கக்கூடிய மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஏதோ ஒரு மொழி எங்களுக்கு வேணும். அப்படின்னா தான் நாங்கள் வியாபாரம் பண்ண முடியும். எங்களுக்கு நீங்கள் செய்யாமல் மும்மொழி கொள்கையை நீங்கள் கொண்டு வராமல் நாடார் சமுதாயம் திமுகவுக்கு நிச்சயமாக வாக்களிக்கவே செய்யாது. அதை நீ மனசுல வச்சுக்கோ. அதே போல விவசாய தொழிலாக பனை தென்னை தொழிலை அங்கீகரிக்க வேண்டும். பனை மரத்தில் இருக்கக்கூடிய கல்லை இறக்கி அவனை விற்பனை செய் விற்பனை செய்வதற்கு அங்கீ அறிக்கையை தேர்தல் வாக்குறுதியாக தந்தால்தான் நாங்கள் நாடார் சமுதாயம் ஆதரவை தரும். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தரக்குறைவாக பேசியை கண்டிப்பதற்காக தம்பி சிங்கை முருகன் அவர்கள் நல்ல சீரும் சிறப்போடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இனி ஒருவன் காமராஜரை பற்றி பேசக்கூடாது. அவர் கடவுள். அவரை போல உலகத்திலே ஒருத்தனை காட்டுறா வாழ்றவனை. இதே கருணாநிதி என்ன பண்ணார் தெரியுமா? அன்னைக்கு எலெக்ஷன்ல நிற்கும் போது அவருடைய பங்களா என்று சொல்வார்கள், அவருடைய வீட்டை படம் எடுத்தார்கள். அவர் இருந்த வீட்டினுடைய வாடகை நூத்தி அறுபது ரூபா. அந்த வீட்டுக்காரர் வந்து எண்ணூறு ரூபா வாடகைக்கு கேட்டாரு. ஆனா இவங்க கையில் இல்லை, என்கிட்ட நூத்தி அறுபது ரூபா தான் எங்களால் தர முடியும்னு சொல்லி நூத்தி அறுபது ரூபா வாடகை தான் காமராஜர் வாடகைக்கு இருந்தார். ஏன்னா அன்றைக்கு அரசாங்கம் கொடுத்த இடம் வந்து அவர் இருந்த தலைமைச் செயலகத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கு. என்னால் வர முடியாது அங்கே அவ்வளோ தூரத்துக்கு அப்படின்னு சொல்லி வாடகை வீட்டில் இருந்தார். அந்த நூற்றி அறுபது ரூபா வீட்டை கருணாநிதி என்ன பண்ணார் தெரியுமா? அன்னைக்கு எலெக்ஷன்ல எழுபத்தொன்னுல நிற்கும் போது விக்டரை ஏற்றி நிற்கும் போது அந்த வீட்டை படம் எடுத்து இதோ காமராஜருடைய பங்களா இருக்கிறது, இதுதான் காமராஜருடைய பங்களானார். அப்படி சொன்னவன் தான் கருணாநிதி. அதை எடுத்து அந்த வீட்டை படம் எடுத்து போட்டாங்க. அந்த வீட்டை வந்து கடைசி நேரத்தில் அந்த வீட்டு உரிமையாளர் விலைக்கு விற்கணுங்கிறார். விலைக்கு விற்கணுங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் சொல்றாங்க, இந்த வீட்டை ஐயா உங்க பேரில் வாங்கிடலாமா அப்படின்னு. என் பேரில் வாங்காத, என் சொந்தக்காரன் எவனா வருவான், அதனால எனக்கு அது வேண்டாம். அந்த வீட்டை வேண்டாம் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவன் காமராஜர். அவர் அந்த வீடு எனக்கு வேண்டான்றார். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார், முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த வீட்டை வந்து ஒரு சேட்டு லால் அப்படிங்கிற ஒரு சேட்டு விலைக்கு வாங்கினார், ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு அன்றைக்கு. அந்த வீட்டை வாங்கின உடனே காமராஜர் பற்றி அவர் தெரிகிறார். காமராஜர் மாபெரும் தலைவர், பெரிய தலைவர். ஆக அவருடைய தியாகத்துக்கு மதிப்பளித்து இந்த வீட்டை அவருக்கு இனாமாக கொடுக்கிறேன் அப்படின்னு எழுதினவர் எழுத போறேன்னாரு. வேண்டாம், எனக்கு அந்த அந்த வீட்டை வாங்காத அப்படின்ட்டார். அந்த வீடு எனக்கு இனாமா வேண்டாம்னாரு. அதற்கு பிறகு அதை காங்கிரஸ் கட்சிக்கு எழுதி கொடுத்தார் லால் எங்கக்கூடிய வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சேட்டு. இப்படியெல்லாம் வாழ்ந்த ஒரு ஒப்பற்ற தலைமையில கடைசி வரைக்கும் ரேஷன் அரிசி ஆண்டா சாப்பிட்டாரு காமராஜர். யாருக்கா தெரியுமாடா? கடைசி வரைக்கும் அவர் சாப்பிட்டது ரேஷன் அரிசி. வாரத்துல ஒரு நாள் அசைவம் சாப்பிடுவார். அசைவம்னா என்ன தெரியுமா? ஒரே ஒரு முட்டை வாரத்துல ஒரு நாள். அந்த ஒரு முட்டையை சாப்பிட்டுட்டு வெளியே அந்த வீட்டுக்கு வெளியில நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உலாவிட்டு வருவார். என்கிட்ட இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டோம் அப்படின்னு. அவர் சாப்பிட்ட கடைசி வரைக்கும் ரேஷன் அரிசி தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நம்ம ரேஷன் அரிசி வாங்குறோம், வாங்குறான். ரேஷன் அரிசி வாங்கி மாட்டுக்கு வைக்கிறான், ஆட்டுக்கு வைக்கிறான், அல்லது இந்த அரிசி மாவு வைக்கிறவங்களுக்கு ஓசியில் கொடுக்குறான். அப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டு இந்த மக்களிடத்தில் ஒன்றி வாழ்ந்த என் தலைவன் காமராஜரை பற்றி மிக தரக்குறைவாக பேசிய திமுகவினுடைய கைத்தடியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா நாயே, நீ மன்னிப்பு கேட்கலன்னு உன் வீடை முற்றுகையிடுவோம். நாங்க மட்டும் இல்ல, நாடார் சமுதாயத்தினுடைய அனைத்து அனைவரும் வந்தும் திருச்சி சிவாவின் வீடு விரைவில் முற்றுகையிடப்படும். வெளியே நீ தலை கட்ட முடியாது. இல்லை உன் மகனுக்கு நீ பதில் சொல்லிட்டு வா. இந்த சூழ்நிலையை மீண்டும் மீண்டும் உருவாக்காதீர்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சொல்கிறேன். இன்னைக்கு அப்பாவே ஏதாவது பேசியிருக்காரு ஐயா, நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நீ ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து காமராஜர் தொண்டனா இருந்தவன் தானே, இன்றைக்கு வரைக்கும் நீ ஏதாவது சொல்லியிருக்கியா? இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கியே, சபாநாயகர் வேற இருக்க, எதையுமே நீ பேசுறது இல்லை. பிறகு எப்படி அவன்கிட்ட காமராஜருடைய ஆவி வரும்? அவன்கிட்ட காமராஜருடைய ஆத்மா ஒண்ணு பா- பாராட்டுமா? நீங்க எல்லாம் கண்டிப்பா ஜெயிலுக்கு போறது நிச்சயம். அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்க ஜெயில் போறது நிச்சயம். ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்க யாரெல்லாம் நீங்க எத்தனை பேர் தள்ளினீங்களோ அத்தனை பேரும் நீங்க திரும்ப உள்ள போறது நிச்சயம். ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார நண்பர்களை பார்த்து அன்போடு மிகவும் வேண்டி கேட்க கேட்டுக்கொள்வது, ஸ்டாலின் அவர்கள் விரைவிலே மன்னிப்பு கேட்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி இழிவாக பேசிய திருச்சி சிவாவை நான் கண்டிக்கிறேன் என்று கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லவில்லை என்றால் இந்த ஆட்சியை நீ இழப்பாய். அதற்கு இந்த நாடார் சமுதாயம் கண்டிப்பாக பாடுபடும். ஆகவே கண்டிப்பாக நீ இதை இப்படி செய்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில எந்த விதமான இதுக்கும் பயன்படாது என்று கேட்டுக்கொண்டு நாடார் சமுதாயம் வாழ்க, வளர்க, வெல்க. வரக்கூடிய காலகட்டம் இந்த தேர்தலில் ஆட்சியில யார் அமர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய ஒரே சக்தி நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமே இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள். நாடார்கள் நினைத்து விட்டார்கள், இனிமேல் நீ எந்த காரணத்தை கொண்டும் இந்த சமுதாயத்தை பற்றி பேச முடியாது. ஆகவே தயவு செய்து உடனே நாளையே நீ மறுப்பு அறிக்கை விட வேண்டும். அல்லது திருச்சி சிவாவை அவருடைய பதவியிலிருந்து நீ நீக்க வேண்டும். ராஜினாமா செய். நீ திருச்சி சிவாவை ராஜினாமா செய், நீக்கி எதிர் அவருடைய பதவியை நீக்கிவிடு. இல்லை என்றால் இந்த சமுதாயம் வீறு கொண்டு எழும். அப்படி எழக்கூடிய நேரத்திலே உன்னால் நிச்சயமாக தாங்க முடியாது ஸ்டாலின். கண்டிப்பா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது வரைக்கும் நீ இப்போ இன்னொரு பெரிய உண்மையை சொல்ல போறீங்க. ஸ்டாலின் இப்போ மூணு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்காரு. அடுத்தால நாளைக்கு பாருங்க இன்னொரு மூணு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். ஆறு நாள் ஆகும். அஞ்சாவது நாள் ஒரு அறிக்கை வரும் பாருங்க. ஸ்டாலின் அவர்களால் செயல்படாத செயல்பட முடியாத சூழ்நிலையினால் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக முதலமைச்சர் நியமிக்கிறோம்னு கண்டிப்பா இவனுக்கு சொல்ல போறான். இதை நடக்க போது அவன் பேர் எடுக்க உதயநிதி இன்பதின்னு ஒருத்தனை கொண்டு வருவான். இவங்க குடும்ப ஆட்சியாக நடக்கும். பார்த்துங்க, இந்த நான் சாராய கடையை மூடாம இவங்க ஆட்சி உருப்படவே செய்யாது. கனிமொழி சொன்னா வந்திருக்கிற பெண்களே, இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள்னு சொன்னா இன்னைக்கு வாயை திறந்திருக்கலாவா?
அதெல்லாம் கிடையாது. ஆக இப்படிப்பட்ட அயோக்கியதம் செய்யக்கூடிய திமுகவை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திருச்சி சிவாவை வன்மையாக கண்டிக்கிறோம். வாழ்க நாடார் சமுதாயம், வெல்க நாடார் சமுதாயம், வெல்க கராத்தே செல்வ நாடார் புகழ் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.